வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் உண்டு. இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து ராஜசோழா. ராஜராஜ சோழன்ற வரலாறெல்லாம் உள்ளே இருக்குன்னு கேள்விப்பட்டேன் நான். இப்போ உள்ளே போக போகிறேன். உள்ளே போயிட்டு எப்போ திறந்தது எப்படின்றதுல பார்ப்போம். நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். உள்ளே கேட்டு நான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி, ஓ தாராளமாக எடுக்கலாம்னு சொன்னதுனால இப்போ எடுத்து உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி இருக்கான்னு பார்ப்போம் உள்ளுக்குள்ளே ரெஸ்டாரண்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ராஜராஜ சோழனை நினைவுபடுத்தும் முகமாக, அதுவும் எங்களோட தமிழ் அரசன், தஞ்சை பெருங்கோயிலோட நாயகன். அப்போ அதால் வந்து இந்த பேர் வந்து பார்க்கவே அவ்வளோத்துக்கு அம்சமாக இருக்குது. அதனால தான் இப்போ இது இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கேன். வாங்கோ.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகம்.
நல்ல சுகம்.
நீங்க சுகம்ல?
ஆ நல்ல சுகம், நல்ல சுகம்.
நல்லா சுகம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு தம்பி பாரில் வேலை செய்துன்னு இருக்கார். அப்போ அவர்கிட்ட கதைப்போம்.
தம்பி பாருங்க.
தம்பி வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் கதைப்பார். அப்போ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். நான் ஃப்ரெ ஃப்ரெஞ்சில் கேட்டு கொஞ்சம் நான் உங்களுக்கு வந்து தமிழ்லையும் சொல்கிறேன். வாங்க பார்ப்போம். சூப்பர். இப்போ வந்து எங்களுக்கு பாருங்கள், குடிக்கிறதுக்கு தயார் செய்து இருப்பார்.
குடிக்க குடிக்க français là.
குடிக்க போகிறோம். அதனால் வந்து ஐஸ் எல்லாம் போட்டு உள்ளே வந்து சூப்பரான ஒரு வேலை நடந்துட்டுருக்கு. Bon, on va demander là. Depuis, depuis combien de temps cet restaurant ouvert? Depuis, depuis quand?
Euh, ça fait deux semaines à peu près maintenant.
Deux semaines?
Deux semaines un peu.
Ah, d'accord.
On vient d'ouvrir, mais la patronne, il a déjà plusieurs restaurants. Il est déjà dans ce métier depuis longtemps.
Oui, oui. D'accord.
Mais ici, ça fait presque deux semaines.
Deux semaines, ok. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு கிழமை தான் இந்த ரெஸ்டாரண்ட் திறந்தது. முதலாளி வந்து இலங்கை. அப்போ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ராஜராஜ ராஜராஜ சோழன்ற வரலாறு சொல்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து நிறைய படங்கள் இருக்குது. அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு வாரம் தான் இது திறந்து. நான் இந்த முதலாளியோட அடுத்த இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே தான் சொன்னது, இங்கே போய் பாருங்க இப்படி இருக்கும்னு சொல்லி. அதான் வந்துட்டு அதை வீடியோவாக ஷூட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து எங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, வாங்க போகலாம். Là, il y a de bah, Le nourriture, là, pour indien ou tous les mélangés tout?
Oui. Ici, vous avez <clears throat> des spécialités euh, indiens, sri-lankais, français et en plus libanais aussi.
Les- Ah, ok, d'accord.
Il y aura quatre spécialités ici. Après, euh, vous avez beaucoup de choses sur la carte ici, comme vous voyez.
Oui.
Ça, c'est notre carte.
Mm-mm. Ok.
Voilà, Raja Chola ici.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் இந்த காட்டில் வந்து இது வந்து பாருங்க, இந்த தஞ்சை பெருங்கோயில், பெருங்கோயில் இந்த பாருங்க, தஞ்சை பெருங்கோயில் முன்னுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில், ராஜேந்திர சோழனால் அப்புறம் கட்டி பிடிக்கப்பட்ட கோயில். அப்போ இதில் வந்து பாருங்க, சாப்பாடு கூட வந்து இது வந்து வந்து பாருங்க, பலகை பலகையில் சேர்க்காங்க. உள்ளே வந்து எல்லா சாப்பாடுகள் விவரமும் இதில் இருக்குது. இங்கே வந்து நாலு விதமான நாட்டோட சாப்பாடு இருக்குது. இந்தியன் சாப்பாடு, லெபனான் சாப்பாடு, இலங்கை சாப்பாடு, பிரெஞ்சு சாப்பாடு, அப்படி நாலு விதமான சாப்பாடுகள் இருக்குது. அப்போ அதை வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம், பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க உள்ளே போவோம். அவர்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான வேலையில் இருக்கார்கள். அப்போ வாங்க உள்ளுக்குள்ளே வந்து நான் அந்த ரெஸ்டாரண்ட் ஒரு சுற்றி சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. Merci beaucoup en tout cas, on va manger.
Nandri Anna, Nandri, Mito Nandri.
நன்றி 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 நன்றி.
<laughs>
Ok, on va, on va après.
Ok, ça va. À tout de suite.
Merci beaucoup. Merci. Est-ce qu'il y a, il y a des spéciales salles ici pour le...
Ici, ici, vous avez salle euh, V I P en haut pour trentaine personnes, ok.
Ok.
Après, ça, c'est une salle privatisable.
Oui.
Vous pouvez privatiser pour la fête, pour l'anniversaire, même pour les réunions, tout ça.
Mm-hmm. Ok.
Et la place, vous avez pour trentaine personnes, quelque chose.
Oui.
Vous avez un bar privé, un toilette privée. Et après, il y aura aussi un serveur privé pour votre...
Oui.
euh, ouais, tout est compris.
Tout compris. D'accord, ok. Merci beaucoup.
Je vous en prie.
இப்போ உள்ளே வந்து ஒரு சால் இருக்கு, ஒரு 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 முப்பது பேர் ஒரு பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஏதாவது இப்போ முக்கியமாக வந்து வேலைகளில் வந்து சில முதலாளிமார் வந்து ஒரு பார்ட்டி வைப்பார்கள், அந்த மாதிரி செய்கிறதுக்கான ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்குது. அதை பார்ப்போம். அதை வந்து சரியாக இன்னும் செய்யலை அப்படின்னு சொன்னால் இப்போ ரெண்டு கிழமை தான் நான் கடை திறந்து அப்போ மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வருவோம். அதுதான் இப்போ சொன்னவர். அதில் வந்து எல்லா வசதியும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து சர்வர் வந்து ஸ்பெஷலாக விடுவாங்களாம் அங்கே சாப்பாடுகள் எல்லாம் பரிமாறுறதுக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விஐபி போட்டிருக்கு. அப்படியே படியால் ஏறி போவோம். இந்த படியால் இருக்குது எல்லாம் பலகையால் வந்து இந்த பழைய முறையிலேயே செய்திருக்கார்கள். இன்னும் எல்லாம் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்காம், இன்னும் முழுவதுமாக செய்து முடிக்கல. இப்போ ரெண்டு ரெண்டு கிழமை தான் கடை திறந்து அதால் வந்து ஓரளவு செய்திருக்கார்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. கயிறாடு எல்லாம் செய்து பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இருக்கும். இங்கே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பார் இருக்காம். இப்போ தானே எல்லாம் செய்து கொண்டிருக்கார்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையாக இருக்குது. இது தனியாக தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு முப்பது பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி செய்திருக்கார்கள். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. என்ன ராஜசோலா இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து சுவசிலுருவான்ற இடத்துல இருக்குது. நான் அந்த அட் அதில் வந்து விலாசம் அட்ரஸை வந்து நான் கீழே வந்து போட்டு விட்றேன். இங்கே ஃப்ரான்ஸில் உள்ள உறவுகள் வந்து இந்த சாப்பாடுகளை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அந்த சாப்பாடு எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும். அதனால தான் அதை வந்து எடுத்து போடணுன்றதுக்காக தான் இன்றைக்கு வந்துட்டு கேட்க கண்டிப்பாக நீங்கள் எடுத்து போடுங்க, பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுனால உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அருமையாக இருக்குது. பாரெல்லாம் அந்த மாதிரி செய்திருக்கு. அதே நேரத்தில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இதில் வந்து பரிமாறிக்கல வந்து உடல் ரீதியாக உடம்புக்கு நல்லது. அதனால தான் இந்த மாதிரி செய்து வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து அந்த செப்புகளில் தான் வந்து தண்ணி கோழைகள் எல்லாம் வச்சுருக்கு. அப்போ வித்தியாசமாக செய்திருக்கார்கள், வடிவாக இருக்குது பார்க்க. வாங்கோ, இப்போ நான் கீழே போயிட்டு சாப்பாடு சாப்பிட போகிறேன். அதையும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நல்லது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. எல்லாம் அருமையாக செய்திருக்கார்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்திருக்கோம். கீழே வந்து ராஜராஜ சோழன்ற சிலை வச்சிருக்கு. அவரோட வரலாற்று புத்தகங்கள், பொன்னியின் செல்வன் அந்த புத்தகங்கள் எல்லாம் அடுக்கி அவ்வளோத்துக்கு அம்சமாக இருக்குது பார்க்குறதுக்கு. சிலைகள் வந்து வச்சுருக்கறனால வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்க. உண்மையிலேயே வந்து எங்களோட பாரம்பரிய கலை நுணுக்கங்களை வச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து உருவாக்கியிருக்கார்கள். இது வந்து ராஜராஜ சோழன்ற சிலை பாருங்கள். பின்னால் அவரோட வரலாறு சொல்கிற அப்படியே நாவல்கள், புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. எல்லாம் மரத்தால் செதுக்கி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர தமிழை மையமாக வச்சு என்ன செய்ய முடியுமோ அந்த காலத்தில் வந்து ராஜராஜ சோழரோட ஆட்சியில் நடந்த ஒவ்வொரு சம்பவங்கள் எல்லாம் வந்து தொகுத்து அதை வந்து படமாக வச்சிருக்கார்கள். இதில் விநாயகர் சிலையும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே போனாலே வந்து ஒரு கலைநயம், அதாவது வந்து ஒரு அரச சபைக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஒரு உணர்வு அவ்வளோத்துக்கு பார்க்குறதுக்கு. இந்த சிலைகள்லாம் சரி, இதை வடிச்சிருக்கிற அந்த சிற்பங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது வந்து உண்மையாகவே வந்து இது பாருங்கள், தமிழ் அந்த எழுத்து எல்லாம் வந்து பலகை, தேக்கு மரத்தால் ஆன பலகைகள் எல்லாம் தேக்கு மரத்தால் தான் எல்லாம் செதுக்கியிருக்கார்கள். என்று சொன்னால் அந்த உண்மையான ஒரு படைப்பை கொண்டு வரணுன்றதுக்காக இவ்வளவும் செய்திருக்கார்கள். இப்போ வந்து சாப்பாட்டு மேசைக்கு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வந்து இந்த அப்பளமும் அதோட வந்து ஊறுகாய், ரெண்டு விதமான சோஸ், இனிப்பு சோஸ் தந்திருக்குது. இது மகள் ஆர்டர் பண்ண ஜூஸ் ஒன்று. இதைத்தான் முதல் வந்து அந்த செக் பண்ணி அந்த குலுக்கி செய்தவர். அவ்வளோதுக்கு அருமையாக. மற்றது பரிமாறுற ஒவ்வொரு பொருட்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து செப்பால் அந்த ஐம்பொன்னால் ஆனது. இது வந்து முன்னுக்கு ஒரு முதலிடத்து நாங்கள் இது ஒரு ஒரு எல்லா விதமான சாப்பாடு இதில் இருக்கும். இந்த இறைச்சி, மீன், ஆட்டிறைச்சி, கோழி, மீன், மற்றது இறால், அதோட வந்து சீஸ் நான். அப்போ முதல்ல வந்து இதை எல்லாரையும் பகிர்ந்து சாப்பிட சொல்லி ஒரு தட்டில் தந்திருக்கிறேன். அப்போ எல்லாரையும் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதோட வந்து சீஸ் நானும் தந்திருக்காங்க. இது வந்து ஆட்டிறைச்சி பாருங்க, வந்து கோழி, இது இறால் வந்து பெரிய இறால், கோழி பொரியல், முன்னுக்கு வந்து தண்டூரி பொரியல். இப்போ வந்து டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே மற்றது அந்த அவை கலந்து வச்சிருக்க அந்த சோஸ் எல்லாம் வந்து உள்ள ஊறி தந்தூரி ஊறி அருமையாக இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இடியப்ப கொத்து, மேலே ஒரு தண்டூரி பொரியல் வச்சு கிடக்கு. அதோட பாருங்க டெக்கரேஷன் அழகாக செய்திருக்கார்கள். அதே மாதிரி இது வந்து இது ரொட்டி கொத்து ஆட்டிறைச்சி போட்டது, இடியப்ப கொத்தும் ஆட்டிறைச்சி போட்டது. அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் நான் வந்து நேச்சுரலாக உள்ளது, சீஸ் போடாதது. இதையும் சேர்த்து சாப்பிடலாம். இன்னும் வேறு சாப்பாடும் பெறும், அதையும் பிறகு எடுத்து காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் சூப்பராக செய்திருக்கு பாருங்க, நல்லா உரைப்பாக ஆட்டிறைச்சி டவல் அருமையாக இருக்குது. இது எல்லாத்தையும் பஸ் செய்து சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு லெவல். சாப்பிடுவோம். நல்ல உரைப்பாக காரமாக கொஞ்சம் சூடாக இருக்குது, நல்லா இருக்குது, உண்மை நல்லா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆட்டு பிரியாணி, அப்படியே கோழி பொரியலோடு இருக்கு பாருங்க, தண்டூரி பொரியலோட எல்லாம் அருமையான சாப்பாடு தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது
Butter chicken.
Butter chicken. Okay, சாப்பிடுவோம். சாப்பிட பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேனே.
சுற்றி வர எடுத்த எடுக்க நேரம் போதாது, அவ்வளோத்துக்கு ஒரு கலை நயத்தோட எல்லாம் அப்படி செய்திருக்காங்க. பாருங்க, சாப்பாட்டு மேசையிலெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே உள்ள உள்ளே இருந்து நீங்கள் சாப்பிடக்குள்ள வந்து அவ்வளோத்துக்கு வந்து மனசுக்கு ஒரு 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 பூரிப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் உண்மையான ஒரு தமிழ் கலாச்சாரத்தோட கூடிய ஒரு இடத்துக்குள்ள வந்ததுக்கான ஒரு நினைவு வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரச மாளிகை இருக்குல்ல, அந்த மாளிகையோட அமைப்பு மாதிரியே வந்து அந்த உள்ளுக்குள்ளே வந்து பாருங்கள், இந்த ரெஸ்டாரண்ட்டை சுற்றி இந்த மாதிரி வடிவமைச்சிருக்கார்கள். எல்லாம் வந்து அந்த மாதிரி வண்ணம் தீட்டி கலைநயத்தோட அப்படியே வந்து எல்லாம் வந்து பார்க்கவே வந்து இதை பார்க்குறதுக்காகவே ஒரு சுற்றி சுற்றி வரணும். இதை சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த கலை நயத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் வந்து தஞ்சை கோயிலுக்கு போகல, அங்கே போகணும், நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக போகணும். ஆனால் அங்கே போக போக கிடைக்காத ஒரு செயலை வந்து இங்கே வந்து கண் முன்னே கொண்டு வந்து வச்சிருக்கு. மற்றது ராஜராச ராஜ சோழன் வந்து ஆ ஆள் ஆட்சி செய்யும்போது அந்த எப்படி எப்படி அவர் வாழ்ந்தார், எப்படி எப்படி ஆட்சி செய்தார், என்னென்ன அந்த அரச சபையில் இருக்குது, எல்லா விஷயமும் வந்து அப்படியே தொகுத்து அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சொன்னால் ராஜராஜ சோழன் அந்த சிலைக்கு பக்கத்தில் போய் நின்று இந்த வீடியோ எடுக்கவே ஒரு பெருமையாக இருக்குது. மற்றது அந்த வரலாறுகள் புத்தகங்கள் இருக்குல்ல, அப்போ அதை வந்து நான் எனக்கு முதல் நான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். இப்போ மறுபடியும் வந்து திருப்பி எல்லாத்தையும் வந்து ஒரு தடவை படிக்கணுமென்ற ஆசை வந்துருச்சு. கண்டிப்பாக அதை வாங்கி படிக்கணும். அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். எங்களோட மூதாதையர்கள் விட்டுட்டு போன நிறைய சொத்துகள் இதெல்லாம் வந்து அழியாத சொத்துகள், அழியாத புகழ். எத்தனையாயிரம் வருஷம், ஆயிரம் வருஷம் தாண்டிருச்சு தஞ்சை பெருங்கோயில் கட்டி. அந்த கலைநயம், அவர்கள் வாழ்ந்த ஒரு விதம், என்ன சொல்ல, சோழர் சோழர் வரலாறு, இந்த புத்தகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நூல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருக்குது. அந்த உடம்பு சிலிர்க்குது அதை பார்க்கும்போது. அந்த வரலாற்று உண்மையான ஒவ்வொரு வரலாறுகள், இந்த கம்பீரம், இந்த தோற்றம், ஒரு அரசனுக்கான ஒரு மிடுக்கு, என்ன சொல்ல, அதை வந்து வர்ணிக்கலாம். வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. தமிழ் வந்து அப்படி தான். தமிழில் வந்து வர்ணிக்கும்போது என்ன சொல்ல, அப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் தெரியும் போது அதை வந்து விவரிக்கிறதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை. இது பார்த்திங்கன்னா சொன்னால் முன் முன்னுக்கு வந்து விநாயகர் சிலை வச்சுருக்கு அந்த பார் ஒன்று இருக்குது முன்னால், அதுக்கு பின்னாடி அந்த விநாயகர் சிலை வச்சுருக்கு. அப்போ அந்த ஒரு தெய்வீக கலை மாதிரி அதுவும் தே இருக்குது. ஒரு என்ன எல்லா எல்லா விதமான ஒரு அமைப்பு எவ்வளோத்துக்கு வந்து இதை வந்து மினக்கட்டு செய்திருப்பார்கள் பாருங்க. சும்மா ரெஸ்டாரண்ட் வந்து இருக்கணுமென்றது கண்டு இல்லை, ரெஸ்டாரண்ட்டை மிஞ்சி ஒரு கலை நயம் அவர்களுக்கு இருக்குது. அதைத்தான் வாழ்த்தணும். வாழ்த்துக்கள் உண்மையிலேயே.
ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், பாரிஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் சோசியல் ரூபாயில் நான் அட்ரஸ் போடுறேன், வந்து சாப்பிட்டு பாருங்க. மூன்று விதமான, அதாவது பிரெஞ்சு சாப்பாடு, லெபனான் சாப்பாடு, இந்தியன் ஸ்ரீலங்கன் சாப்பாடு எல்லாம் இருக்குது. புதுசாக திறந்துருக்கிறேன், அருமையாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நல்லா எல்லாம் அந்த ராஜராஜ சோழனோட வரலாறு போட்டு எல்லாம் வந்து கோவில்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குது. இங்கே வந்து எங்களுக்கு சர்வ் பண்ணது இவர் தான். Merci beaucoup. C'est vraiment un plaisir.
Merci.
Euh, ça va bien.
நன்றி அண்ணா, மிகவும் நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி. அவர்கிட்ட வந்து மெசேஜ் சொன்னாங்க, நன்றி சொன்னாங்க. வடிவா எல்லாம் எங்களை கவனிச்சவர். வந்தால் வடிவாக கவனிப்பார். ஒரு தடவை வந்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி, சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.
போயிட்டு வரோம், சந்திப்போம். <laughs>